Hi friends, welcome to Jerry collection. இன்றைக்கி ஜெரி கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா நைட்டி தான். 199 நைட்டி பார்க்க போகிறோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 199 ரூபாய் நைட்டி, எக்ஸல் சைஸ். நல்ல ஒரு பர்பிள் கலருங்க. பைப்பிங் கொடுத்துருக்காங்க. பர்பிள் கலரில் பைப்பிங், சின்னதாக ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. நைட்டி ஃபுல்லாகவே டிசைனுங்க. நைட்டி நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குது. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. ஜஸ்ட் 199 மட்டும்தான். எக்ஸல் சைஸ் ஜஸ்ட் 199 மட்டும்தான். பாருங்க, நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. எக்ஸல் சைஸ் ஜஸ்ட் 199 மட்டும்தான். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கும் இல்லைங்களா, 7200422577ங்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தமிழ்நாடாக இருந்ததுன்னா ஷிப்பிங் சார்ஜ் 30 ரூபாய் வருங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா 50 ரூபாய் வருங்க. 3 பீசஸ் எடுக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா 6 பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது பர்பிளுங்களா, அதிலே நல்ல ஒரு க்ரீன் கலர், சேம் அதிலே க்ரீன் கலருங்க. எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். அதிலே colour change. Next red colour, இதுவும் எக்ஸல் தாங்க, 199 மட்டும்தான். அடுத்து பார்க்க போகிறது பர்பிள் கலர். பர்பிள் கலரில் நல்லா ஃப்ளவர் கொடுத்துருக்காங்கங்க. Green colour, purple colour mixed, same அதே தான். பைப்பிங், ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. எக்ஸல் 199 மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரெட் கலர். அந்த பர்பிள்லையே ரெட் கலர், எக்ஸல் சைஸ் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன், சூப்பராக இருக்குங்க. பைப்பிங் மாடல், ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. இதுக்கு எல்லாமே எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குங்க. பாருங்க, நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. சேம் அதிலே colour change. First Black and red, இப்போ வந்து Black and green. XL 199 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பர்பிள் கலரில் பிங்க் கலர் ஃப்ளவர் போட்டதுங்க. நல்லா இருக்குங்க. எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். நைட்டி ஃபுல்லாகவே இந்த ஃப்ளவர் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது வந்துட்டு நல்ல ஒரு மல்டி கலர். ஃபுல் வியூ தெரியுதுங்களா? ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. சேம் பைப்பிங் தாங்க, அதே மாடல் தான். பிடிச்சிருந்துன்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது மெரூன் கலர். மெரூன் கலரில் நல்ல ஒரு டிசைனுங்க. அங்கங்கே ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இது ஜிப் கொடுத்துருக்காங்க. ஜிப்பு ஃப்ரண்ட் பாக்கெட் அவைலபிளாக இருக்குது. இது பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங்கில் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்பயும் சொல்கிறேங்க, 3 பீஸ் எடுக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருந்தால் ஃப்ரீ ஷிப்பிங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா 6 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. இதுதான் இன்றைக்கி நம்மளோட ஆஃபருங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், சூப்பருங்க.
Black and blue combination அல்டிமேட்டுங்க. ஃப்ரண்ட்டில் ஜிப் இருக்குங்க. நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பைப்பிங் மாடல் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்துன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் எங்களுக்கு பண்ணுற ஒரு சப்போர்ட், ஓகேங்களா? அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஜெரி கலெக்ஷனை பற்றி சொல்லுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே colour change red and black. எக்ஸல்ங்க, வெறும் 199 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பாருங்கள். கிளாத் சூப்பராக இருக்குங்க. இது நல்லா சாஃப்ட் கிளாத்து, போட்ட ஃபீலே இருக்காது, நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் அவைலபிளாக இருக்குங்க. இதில் எல்லாத்துலேயுமே பைப்பிங் டைப் ஜிப் இருக்குங்க. எக்ஸல். இது பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர், ஆனால் அழகாக இருக்குது. லுக்கு நீட்டாக இருக்குங்க. ஃபேப்ரிக்கும் நல்லா இருக்கு, லுக்கும் நல்லா இருக்கு, ரேட்டும் அதை விட சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் வெறும் 199 மட்டும்தான். Next pink, pink and blue combination, zip டைப்புங்க. XL 199 மட்டும்தான். அதிலே கலர் சேஞ்ச். ஃபஸ்ட்டு பார்த்தது பிங்க் பார்த்தோம் இல்லைங்களா, ரெண்டாவது வந்து red colour, red colour and blue colour காம்பினேஷனுங்க. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்க்க போகிறது green, green and blue combination. நல்லா தெரியுதுங்களா? வெறும் 199 மட்டும்தாங்க நம்ம ஜெரி கலெக்ஷனில். அதனால் உங்களோட ஆர்டரை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எலாஸ்டிக் டைப் பார்க்க போகிறோங்க. நல்ல ஒரு மெரூன் கலரில் நைட்டி ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்துருக்காங்க. மாங்காய் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன பூ இருக்குங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. எக்ஸல் சைஸ் 199 மட்டும்தான். நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குது, கீழே தரையுதுங்க. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அதிலே கலர் சேஞ்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது ரெட்டு, இப்போ பார்த்தது நல்ல ஒரு டார்க் கலர். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு லைட் கலர். லைட் கலர் விரும்புகிறவங்களுக்கு இது நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, நீட் லுக்காக இருக்குங்க. கசகசன்னு இல்லாமல் லுக் அழகாக இருக்குங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. எக்ஸல் ஒரு 199 மட்டும்தான். அதிலே கலர் சேஞ்சுங்க. எது பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ளூ கலர் மாதிரி கிரே கலர். இது அழகாக இருக்குங்க. எக்ஸல் 199 மட்டும்தான். அடுத்து அதிலே க்ரீன் கலர். இப்போ எக்ஸல் பார்த்துட்டோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து டபுள் எக்ஸல். டபுள் எக்ஸல் எந்த ஒரு ரேட் சேஞ்ச் இல்லைங்க. அதே 199 மட்டும்தாங்க. இப்போயும் சொல்கிறேங்க, 3 பீஸ் இன்சைட் தமிழ்நாடுன்னா உங்களுக்கு 30 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் வருங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா 6 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்கலாங்க. 3 பீஸாக இருந்ததுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்க. நெக்ஸ்ட்டு டபுள் எக்ஸல்ங்க.
நல்ல ஒரு கலருங்க. இதுக்கு பேண்ட் சாரி பாக்கெட் அவைலபிளாக இருக்குங்க. பைப்பிங் டைப் சின்னதாக ஒரு பூ கொடுத்துருக்காங்க. XXL வெறும் 199 மட்டும்தான். அதிலே கலர் சேஞ்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது ஒரு ப்ளூ கலர் மாதிரி பார்த்தோங்களா, இது பாருங்கள் ஒரு ப்ரௌன் கலர் ஷேடு. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்க போகிறது ஒரு க்ரீன் கலர், XXL வெறும் 199 மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷனில் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது Black and purple colour, Black and purple piping type. எல்லாத்துலேயுமே பாக்கெட் அவைலபிளாக இருக்குங்க. 199 மட்டும்தான். ரேட்டும் நார்மல் ரேட்டு தாங்க. ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குங்க. இது வந்து நேற்று நாங்கள் போட்ட வீடியோவில் இது வந்து நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க அவைலபிள் இருக்கான்னு. சோல்ட் அவுட் சொல்லிட்டேன். பட் இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. பேக்கெட் இருக்குது, ஜிப் டைப், பைப்பிங் மாடல், வெறும் 199 மட்டும்தான், XXL. Next பார்க்க போகிறது மெரூன் கலர், ஜிப் டைப்புங்க. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. Next green colour, XXL வெறும் 199 மட்டும்தான். அடுத்து பார்க்க போகிறது காலர் டைப்புங்க. Collar type, piping model collar டைப்புங்க. நல்ல ஒரு Black and red combination. Nighty ஃபுல்லாகவே இந்த டிசைன் இருக்குங்க. ஜஸ்ட் 199 மட்டும்தான். அதிலே கலர் சேஞ்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததுலே colour change, blue and black காம்பினேஷனுங்க. இது எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து க்ரீன் கலர். க்ரீன் கலர்னு நல்லா ரவுண்ட் ரவுண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. காலர் டைப், XXL வெறும் 199 மட்டும்தான். அழகாக இருக்குங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது Black and blue. நல்ல ஒரு பெப்சி ப்ளூங்க இது. நல்ல ஒரு டார்க் ப்ளூ, சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. XXL வெறும் 199 மட்டும்தான். அதிலே கலர் சேஞ்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது ப்ளூ, இது வந்து green colour, Black and green combination. Next இது ஒரு கிரே கலர். XXL வெறும் 199 மட்டும்தான். 3 பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்ததுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்க. 6 பீஸ் எடுத்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்க. மறக்காமல் நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் எங்களுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்திருக்குது. நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. ட்ரெஸ் வாங்கணும் அதோட முடிஞ்சதுன்ட்டு இல்லாமல் எங்களுக்கு திரும்ப நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் நிறையா பேர் கொடுக்குறீங்க. ஒன்று ரெண்டு பேர் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஏன்னா வாங்குறதுல நிறையா பேர் வந்து ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, ட்ரெஸ்ஸு சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷங்க. இன்னும் அதிகமாக கொண்டு வரணும்னு என்ன எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறதுங்க. பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்கலாங்களா? கலெக்ஷன் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து ப்ளூ அண்ட் பிளாக்குங்க. ப்ளூ கலரில் நல்லா ஃப்ளார் கொடுத்துருக்காங்கங்க. நைட்டி ஃபுல்லாகவே ஃப்ளார் இருக்குது. நைட்டியும் லென்த்து நல்லா தரைக்கு இருக்குங்க. தரையுது. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. XXL வெறும் 199 மட்டும்தான். அடுத்து பிளாக் கலருங்க. மெரூன் கலரில் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே பிளாக் நல்ல ஒரு மாங்கா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. Zip type, piping model, XXL 199 மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இது வந்து ஒரு பீகாக் கலருங்க. பீகாக் கலர் மாதிரி மல்டி கலராக இருக்குது. அழகாக இருக்குங்க. அங்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நைட்டி மாதிரியே இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது green colour. Green colour XXL வெறும் 199 மட்டும்தான். இதுலேயே அதிலே கலர் சேஞ்சுங்க. கிரே கலர் தெரியுதுங்களா? நல்ல ஒரு கிரே கலர். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பிங்க். பிங்க் கலர் நைட்டியில் நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. நல்ல ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. XXL வெறும் 199 மட்டும்தான். எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங்கில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, அப்புறம் சோல்ட் அவுட் ஆயிருங்க. அதிலே கலர் சேஞ்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததுல பிங்க்லேயே கலர் சேஞ்ச். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு நல்ல ஒரு டார்க் பிங்க். பிங்க் கலரில் சாண்டில் கலர் காம்பினேஷனுங்க. அழகாக இருக்குது. XXL வெறும் 199 மட்டும்தான். எலாஸ்டிக் டைப்புங்க இது. இது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ XL XXL 199 ரேட்டில் பார்த்தாச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு எக்ஸ்எல்லையே டைட்டானிக் டைப் அதில் பார்க்க போகிறோங்க. டைட்டானிக், டை அண்ட் டை இதெல்லாம் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. போகலாங்களா? கலெக்ஷனுக்குள்ளே போகலாங்களா? இது எக்ஸல் சைஸ். கிளாத்து சூப்பராக இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டி டேக் அவங்களே போட்டிருப்பாங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, ஸ்டிச்சிங் பக்காவாக இருக்குங்க. பைப்பிங் டைப், ஃப்ரண்ட்டில் ஒரு சின்னதாக ஒரு டிசைன் இருக்கும். அப்புறம் இது வந்து சைடு பாக்கெட்டுங்க. அதில் பார்த்ததெல்லாம் ஃப்ரண்ட் பாக்கெட், இதில் வந்து சைடு பாக்கெட் கொடுத்துருக்காங்கங்க. பாருங்க, சைடு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பர்பிள் கலர். இது ஜஸ்ட் 320 மட்டும்தான் உங்களுக்கு. எக்ஸல் சைஸ் வெறும் 320 மட்டும்தான். ஃபேப்ரிக் சூப்பருங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்குது. பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதிலே பார்க்க போகிறது வந்து நல்ல ஒரு பிங்க் கலர்.
ப்ரீமியம் குவாலிட்டிங்க. கிளாத் வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா எல்லா சீசனுக்கும் ஏற்ற கிளாத் இது. கிளாத் சூப்பராக இருக்குங்க. XL just 320 மட்டும்தான். நெக்ஸ்ட் அதில் பார்க்க போகிறது பிளாக் ரெட் கலர். பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டைட்டானிக்குங்க. Tie and dye type piping கொடுத்துருக்காங்கங்க. Neck பாருங்க, நெக் டிசைன் பாருங்க. XL just 320 மட்டும்தான். அதிலே ப்ளூ கலர், நல்ல ஒரு dark blue colour, blue and white combination நல்லதுங்க. அந்த காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பர் 7200422577ங்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்பயும் சொல்கிறேங்க, 3 பீஸ் எடுக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருந்தால் ஷிப்பிங் ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா 6 பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இல்லை நம்ம சேனல் பிடிச்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்மளோட சேனலை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சப்போர்ட், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சேம். ஃபஸ்ட்டு பார்த்தது டார்க் ப்ளூ இல்லைங்களா? இப்போ பார்க்குறது வந்து லைட் ப்ளூ. லைட் ப்ளூவில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கங்க. ஜிப் டைப்புங்க. இதுக்கும் சைடு பேக்கெட் தான் சேம். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க. நெக்கும் பாருங்கள் அழகாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் அழகாக இருக்குங்களா? இங்கே கீழே டிசைன் பாருங்கள். நல்லா நம்ம சாரீக்கெல்லாம் கீழே டிசைன் கொடுப்பாங்க இல்லைங்களா, டிசைனர் சாரீலெல்லாம் அந்த மாதிரி இதுலேயும் டிசைனாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர். மஸ்டர்ட் கலரில் அங்கங்கே சின்ன சின்னதாக ரவுண்ட் போட்ட மாதிரி டிசைன் சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட்டு 320 மட்டும்தான். இது எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கனால ஃபிட் ஆகலை, பட் சூப்பராக இருக்குங்க. கிளாத்தும் நல்லாயிருக்கு, ரேட்டும் நல்லா இருக்குங்க. நம்மளோட ஜெரி கலெக்ஷனில் எல்லாமே நல்லா இருக்குங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு க்ரீன் அண்ட் சாண்டல், பாசி பச்சை சொல்லுவாங்க இல்லையா, அது அழகாக இருக்குங்க. இது ஜஸ்ட்டு 320 மட்டும்தாங்க. ப்ரீமியம் குவாலிட்டிங்க. சைடு பாக்கெட் இருக்குது உங்களுக்கு. இது பிடிச்சிருந்ததுன்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜிப் கொடுத்துருக்காங்க பின்னாடி, சாரி முன்னாடி. டிசைன் பாருங்கள், அழகாக இருக்குது. நெக் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இது XL. இப்போ பார்க்க போகிறது வந்து XXL. அதுலேயும் எந்த ஒரு ரேட் சேஞ்சஸுமே இல்லைங்க, சேம் அதே தாங்க. Red colour, red colour XXL just 320 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு பர்பிள் கலர்.
டபுள் எக்ஸ்எல் வெறும் 320 ரூபாய் மட்டும்தான். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த கிளாத் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பாருங்கள், நல்ல ஒரு மெரூன் கலருங்க. Maroon colour, maroon and white காம்பினேஷனில் சூப்பராக இருக்குங்க. கீழே டிசைன் பாருங்கள், கீழே எவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நைட்டி ஃபுல்லாகவே அழகாக இருக்குங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் சட்டுன்னு சோல்ட் அவுட் ஆகிற பீஸுங்க இதெல்லாமே, அதனால தான். இது பாருங்கள், நல்ல ஒரு ரெட்டுங்க, நல்ல ஒரு டார்க் ரெட்டுங்க. டார்க் ரெட்டில் இந்த மாதிரி சின்னதாக டிசைன் கொடுத்துருக்காங்க அங்கங்கே. சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் நல்லாயிருக்கு, ரேட் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பாருங்கள், மைல்டாக இருக்குது. எனக்கு ஒரு மைல்டான கலர் வேணும், ஆனால் லுக்கு நீட்டாக இருக்கணும் பார்த்தா அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்களா, தெரியுதா? நீட் லுக்காக இருக்குது. ஃபினிஷிங் நல்லா இருக்குங்க. ப்ரீமியம் குவாலிட்டி, ஜஸ்ட் 320 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன், இது yellow, mustard colour, brown colour, multi கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. பிங்க் கலர், கீழே வரைக்குமே சேம் அதே டிசைன் தாங்க. இது பேக் சைடுங்க பாருங்கள், ஃபுல்லாகவே சேம் அதே டிசைன் தான். பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது blue colour. Blue colour front zip இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் ஜஸ்ட் 320 மட்டும்தான். சைடு பாக்கெட் இருக்குங்க. Premium quality. அப்படியே பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு மைல்டான கலர், அதிலே கலர் சேஞ்சுங்க. இது பிடிச்சிருந்துன்னா உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, இது நல்ல ஒரு கலருங்க, நல்ல ஒரு டார்க் கலர். ஃப்ரண்ட் ஜிப் இருக்கு. டை அண்ட் டை மாடல் சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் 320 மட்டும்தான். ஃபேப்ரிக் சூப்பருங்க. அடுத்து blue colour, blue colour grey colour காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படின்னா நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது டபுள் எக்ஸ்எல் வெறும் 320 மட்டும்தான். ஃபேப்ரிக்கை விட ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. இது பார்த்தீங்களா, இதுலேயே கலர் சேஞ்ச், மைல்டான கலர்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து தேர்ட் கலர் இந்த கலர். நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு டார்க் க்ரீன் கலர். அப்படியே இதுலேயே சேம் பீஸ் பார்த்தோம், பட் அது எக்ஸல், இது டபுள் எக்ஸல். பிடிச்சிருந்துன்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஜெரி கலெக்ஷனில் இந்த மாதிரி அழகழகாக கொண்டு வந்துட்டுருக்கோம். மறக்காமல் நம்மளோட வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பிங்க் கலர்.
நல்ல ஒரு பிங்க்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்குது, நல்லா ஃப்ளோர் லென்த் கொடுத்துருக்காங்க. என்னை விட ஹைட்டாக இருக்கிறவங்கள இதை யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது, கிளாத் நல்லா இருக்குது, ரேட் நல்லா இருக்குது. XXL வெறும் 320 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு க்ரீன் கலர், XXL. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? சூப்பராக இருக்குங்க நைட்டி. நைட்டி அவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். ஓகே my friends, இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. நம்மளோட சேனலில் இன்றைக்கி போட்டிருக்கிற வீடியோ நாளைக்கு நைட் ரிலீஸ் ஆகும். மறக்காமல் பாருங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்மளோட சேனலை பற்றி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இன்னும் அதிக அதிகமாக கலெக்ஷன்ஸ் கொண்டு வரதுக்கு நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் வந்து ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நாளைக்கு வேறு ஒரு கலெக்ஷனோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.